நவ கைலாய கோவில்களில் முதல் ஸ்தலமான பாபநாசம் கோவிலை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் கேட்டுட்ருக்கிறது கதைவாசம், உங்கள் கூட நான் நந்தினி பேசிகிட்ருக்கேன். இந்த பாபநாசம் கோவிலோட வரலாறை பற்றி முதல்ல பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் மொத்தம் 4 யுகங்கள் உள்ளது அப்படின்னு. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், அப்புறம் நம்ம இப்போ வாழ்ந்துட்டுருக்கிற கலியுகம். இதில் முதல் யுகமான கிருதயுகத்தில் பார்வதிக்கும் ஈசனுக்கும் நடந்த திருமண வைபோகத்தை பார்க்கறதுக்கு 30 முக்கோடி தேவர்களும் இமயமலைக்கு, அதாவது வடபகுதிக்கு வந்துட்டதுனால வடபகுதி தாழ்ந்து தென்பகுதி உயர்ந்து போயிடுச்சு. உலகத்தை சமப்படுத்துறதுக்காக சிவபெருமான் அகஸ்தியரை தென்பகுதி நோக்கி போக சொல்லி கட்டளையிட்டாரு. நம்ம தென்பகுதிக்கு போயிட்டா சிவபெருமான் பார்வதியோட திருமண கோலத்தை பார்க்க முடியாதுன்னு வருத்தப்பட்டாரு நம்ம அகஸ்தியர். அதை தெரிஞ்சுக்கிட்ட ஈசன், யாம் சித்திரை மாதப்பிறப்பு தினத்தன்று திருமண கோலத்தில் உமக்கு காட்சியளிப்போம் அப்படின்னு அகஸ்தியர்கிட்ட வாக்குறுதியும் கொடுத்தாரு. சரி அப்படின்னு அகஸ்தியரும் தாமிரபரணி தீர்த்தத்தை இறைவன்கிட்ட இருந்து தன்னோட கமண்டலத்தில் வாங்கிக்கிட்டு தென்பகுதி நோக்கி வந்துட்டாரு. சிவபெருமான் சொன்னது போலவே சித்திரை திங்களன்று வானத்தில் திருமண கோலத்தில் காட்சியும் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம அகஸ்தியரை பொதிகை மலையிலேயே இருக்கணும்னு அதோட கமண்டலத்தில் வாங்கிட்டு வந்த தீர்த்தத்தை மலை உச்சியில இருந்து தாமிரபரணி நதியாக பாய விட வேணும் அப்படின்னும் சொன்னாரு. ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாத பிறப்பு அன்னைக்கு இரவு 12 மணிக்கு அகஸ்தியருக்கு திருமண கோலம் காட்டிய வைபவம் இந்த கோவில்ல வெகு விமரிசையா நடக்குது. இந்த ஊரோட பெயர் காரணம் பற்றி இப்போ பார்க்கலாம். அசுர குருவான சுக்கராச்சாரியாரோட மகன் துவஷ்டா அசுர குலத்துக்காக யாகம் ஒன்று நடத்தினாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட தேவேந்திரன் துவஷ்டாவை கொன்னு போட்டுடுறாரு. ஒரு உயிரை கொன்னுட்டா கொன்னவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் பிடிக்கும். தோஷத்தை நீக்கிறதுக்காக இந்திரன் பூலோகத்துல பல கோவில்களுக்கு போய் பிராயச்சித்தம் தேடினாரு. கடைசியில வியாழ பகவான் தேவேந்திரன் கிட்ட போய் இந்த மாதிரி பொதிகை மலை அடிவாரத்துல பாபநாசம் அப்படிங்கிற ஒரு ஸ்தலம் இருக்கு, அங்க இருக்கிற சிவபெருமானை வணங்குனா பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் அப்படின்னு வழி காமிச்சாரு. தேவேந்திரனும் பாபநாசம் நோக்கி வந்துட்டு இருக்கும் போதே தோஷம் நீங்க பெற்றான் அப்படின்னு சொல்லுது இந்த ஸ்தல புராணம். இந்திரனோட பாவத்தை போக்குன ஸ்தலம்ங்கிறதுனால பாபநாசம் அப்படின்னு இந்த ஊருக்கு பெயர் வந்துச்சு. இந்திரனோட பாவத்தை போக்குனதுனால இந்த ஸ்தலத்தோட இறைவன் பாபவிநாசர், பாபநாசர், பாவநாசநாதர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த ஊர் பெயர் காரணம் பற்றிய ஒரு செவிவழி கதையும் இருக்கு. ஒரு ஆணும் பெண்ணும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. சில வருடங்களுக்கு பிறகுதான் ஒருத்தர் மூலமா அவங்களுக்கு தெரிய வருது, அவங்க 2 பேருமே ஒரு தாய் வயிற்றுல பிறந்த அண்ணனும் தங்கையும் அப்படின்னு.
இப்படி அண்ணனும் தங்கச்சியும் கல்யாணம் பண்ணிக்கிறது பாவம் இல்லையா? அந்த பாவத்தை போக்குறதுக்காக ஒரு வழியையும் சொன்னாரு அந்த தகவலை சொன்ன அந்த நபர். பொதிகை மலை அடிவாரத்தில் ஓடுற தாமிரபரணியில நீராடி இறைவனை வழிபடுங்க, பாவமுக்தி கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அவங்களோட பாவத்தையும் போக்குனதுனால இந்த ஸ்தலம் பாப விநாசம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. பாவங்களை நாசம் செய்கிற இடம் அப்படிங்கிறதுனால இதுக்கு பாப விநாசம் அப்படின்னு தான் முதல்ல பெயர் இருந்தது. பின்னால் மருவி பாப விநாசம், பாபநாசம் அப்படின்ற பெயரால் இன்னைக்கு வரைக்கும் அழைக்கப்பட்டு வருது. அடுத்த காணொளியில் நவகைலாய கோவில்களில் இரண்டாவது கோவிலான சேரன் மகாதேவியில் இருக்கிற அம்மைநாதர் திருக்கோவிலை பற்றி பார்க்கலாம். வரலாற்று பயணங்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.